இன்னைக்கு Sunday ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்க்கலாம் கைஸ். சீக்கிரம் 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 சீக்கிரம்.
இதெல்லாம் தனித்தனி போடணுமா? இதெல்லாம்
என்னது? நண்டு எறா பா செம்மீன்னு சொல்லுவாங்க இதை தானே?
போயிட்டு வாங்க.
இதெல்லாம் எவ்வளோதுண்டா? எம்மா, அது பாரு பாம்பு மாரி இருக்கு. அது பாரு பாம்பு மாரி இருக்கு.
இதுவா
இது பாரு காட்டு. ஏன் அப்படி இருக்கு?
நல்லா கட்டணும். ரெண்டுமே தோப்பு தான். ஆ கவுச்சி எடுத்துட்டோமா? அதான் இந்த கவுச்சி எடுத்துட்டோமா? அவ்வளோதான். ஓகே ஆயிடுச்சா?
ம்
இப்படி தான் செய்யணும்.
புரியல புரியல. ஃபர்ஸ்ட்லேருந்து
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சா?
எனக்கு இன்னொரு வாட்டி சொல்லிதான் புரியல. ஃபஸ்ட்டு அதை எடுத்துடணும்.
இது எடுத்துடணும்.
கண்ணாண்ட வச்சு பா கை எப்படி அது வரும்? குத்திக்கிறதாவது நம்ம கையில் எதுனா?
ஃபஸ்ட்டு இதை எடுத்துடணும். இந்த இதெல்லாம் எடுத்துடணுமா?
ம்
இதெல்லாம் எடுத்துடணுமா?
அது இங் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, பாதியிலே தான் பண்ணணுமா?
ம் பாதியில் தான் போடணும்.
அது வரல பாரு, உனக்கே வரல, எனக்கு எப்படி வரும்?
கற்றுக்கோ. ம்
ம். அப்புறம் அதெல்லாம் இதெல்லாம் எடுக்கணுமா?
இந்த கவுச்சிலாம் எடுத்துடணும். ம் ம் ஆரஞ்சு கலரில் இருக்கிறது எடுக்கக்கூடாது, அது கொழுப்பு.
ஆரஞ்சு கலர்ல இதெல்லாம் எடுக்கணுமா?
நண்டு இது கொழுப்பு. ஒன்று ரெண்டு
அது ரெண்டாக புழங்கணும்.
இந்த குழந்துட்டு இது எடுத்துடணும். இது வந்துடும். வந்துச்சா? அவ்வளோதான். இதுன்னா இது சாப்பிட மாட்டியா?
ம் சரி சாப்பிட்றேன். நானும் அதை ப இது க்ளீன் பண்ணணும். நானா பண்ணும்.
நான் தான் பண்ணணுமா?
பப்பட் ஷோ டிங் டிங் டிங். நான் தான் உங்கள் யாரா பேசுகிறேன். என்ன இன்னைக்கு சாப்பிட போகிறாங்க? Thank you, bye.
நண்டு கலராக வருது நண்டுலாம்.
ஏன் எக்ஸ்பிரஷனோட தான் பண்ணி வாய் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சு. ஏம்மா ஒரு படத்தில் மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்யுது, கை அப்படி இருக்குதேடா அப்படின்ற மாதிரி பாரு. ஏம்மா மூஞ்சி நார்மலாக வைக்க மாட்டியா?
ஐயோ வரவே மாட்டுதுமா.
ஆ பாரு உனக்கே வ ஏன் இது இப்படி இருக்குது? ஒருவேளை வயசானதாக இருக்குமோ?
இல்லையே, இஞ்சி நிறைய தேவைப்படும் பழுகுது, இஞ்சியே இல்லை பழுகுது. தண்ணி கொதிக்க மாத்திரம் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
இன்னும் ரொம்ப பார்க்க அவ்வளோ இருந்துச்சு, ஆனால் இம்மா தூள் தான் வந்துச்சு. இது மட்டும் நிறைய இருக்குது தோல் மட்டும். இது மட்டும் ஏன் ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது? அம்மா
வச்சு சாப்பிட வரேன், வச்சு ஸ்டைலாக வர சாப்பிடுங்க. கழுவி அஞ்சு
அதுக்கு மட்டும் மல்லித்தழை போட்டேன்,
இது போட்டுட்டேன் ஏற்கனவே,
அது மட்டும் மேலுக்கு போட்டுக்கிறேன்.
மறந்துட்டேன், அது மேலே போட்டேன்.
சிம்மில் வச்சு பண்ணுங்க. கொஞ்சமாக சாப்பிடலாம். இந்த நைட் கொஞ்சம் சாப்பிடணும்ல. போதும்.
ஊற்றிக்கிறேன். ஏன்னா சைட் டிஷ் நிறைய இருக்குல்ல, அதனால் குழம்பு அதிகமாக ஊற்ற தேவையில்ல. ப்ரான் செமி கிரேவி. இது ஃப்ரையா பக்கோடாவா தெரியல, ஏதோ ஒன்று நான் செஞ்சேன். நான் செஞ்சேன், எனக்கு மட்டும்தான். அவ்வளோதான், சண்டே லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது எங்கே முடிக்கிறதுனே தெரியலையே. அடடடா, நல்லா இருக்கு.